பூமி சீதா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாயாச்சலமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். மனோவும் ரகுவரனும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோ ஏதாவது ஒன்று யோசி, ஏண்டா ஏண்டா சும்மானே இருக்க அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து கிண்டல் பண்ணும்போது, நீயே சும்மா தான் இங்கே உட்காந்துட்டு இருக்க, நீயெல்லாம் என்ன பேசுகிற அளவுக்குலாம் இல்லை, ஏன்டா சும்மா தானடா பேசிகிட்டு இருக்கேங்கிற மாதிரி ரகுவரன் வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து நான் ஏகப்பட்ட ஆள்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன்டா, அவங்கெல்லாம் பின்பக்கமாக நிற்கிறாங்க, சித்ராவை வந்து பின்பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு சித்ராவை வர வச்சு ராணியை வர வச்சிடலாம், அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் பத்திரமா அனுப்பிச்சு வச்சுட்டா ஆறாவது பூஜையே வந்து நடக்காது, அப்படி இருக்கும்போதே நம்ம ஜெயிச்சிருவோம். சித்ராவை எப்படி வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து போக வைக்கிறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோவும் ரகுவரனும். என்னடா யோசிக்க மாட்டேங்கிற, இவ்வளோ பெரிய ஐடியா வந்து கொடுத்துருக்கேன்ல, யோசிப்பியா மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே சரி ஏதாவது சொல்லுவோன்னு சொல்லி சித்ராவையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சித்ராவை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இவங்களுக்கு என்ன பண்ணுன்னே தெரில. சித்ராவும் பார்க்குறாங்க, என்ன இவங்க நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே ஆச்சு என்னையே பார்த்துட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி சித்ரா வந்து தந்திரமான முறையில் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பின்னாடி எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பசிக்குதுன்னு சொன்னாங்க, அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அதனால தான் எனக்கு ஐயோ பாவம்னு தோணுச்சு, நீங்கள் பொங்கல் வச்சு கொடுத்தீங்கன்னா நான் அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுப்பேன், அதுக்கு தான் உங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தேன் பாப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, ஆனால் பின்னாடியெல்லாம் யார் இருப்பா, முன்னாடி தானே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை நான் உண்மை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேன்னா நீயே பாரு, சரி நீங்கள் சொன்னபடி உண்மையாக இருந்துச்சுன்னா நானே அவங்களுக்கு பொங்கல் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னொன்னே மனோ வந்து திருப்பி வந்து அவங்களுக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. ரகுவரன் வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நீ என்ன பண்ணுறேன்னா அங்கே சித்ராங்கிற ஒரு பா பொண்ணு வந்து வந்துட்டுருக்கா, பத்திரமா பார்த்துக்கணுன்னே சரி சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே வந்து அவங்க இருக்காங்க. உடனே வந்து ஏய் நீ யார், இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் சித்ராவா? ஆமாம் நான் தான் சித்ரா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ராணிக்கு வந்து ஃபோன் அடித்து இங்கே வர வைக்கிறேன், இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான். நான் இப்போ எப்படி கத்தணும், மெல்லமாக கத்தணுமா ரொம்ப அதிகமாக கத்தணுமா, நீ எப்படி வேணான்னு கற்று, ராணியோட ஃபோன் நம்பர் சொல்லுனோன்னே அப்படியே வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ராணிக்கு ஃபோன் அடித்தோன்னே நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, மரியாதையாக வந்து கோயிலுக்கு பின்னாடி வா, இல்லாட்டி சித்ராவை வந்து நான் பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ உண்மையிலே சித்ரா இங்கே இல்லையான்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வேணாண்டா வேணாண்டா அப்படின்னு சொல்லும்போது சித்ரா வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் வந்து பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறாங்க. டேய் ராணி வந்துட்டா, அவளை பத்திரமா பார்த்துக்கங்கடான்னு சொல்லும்போது சித்தார்த் வந்தாங்க பாருங்கள், எட்டி ஒரே உத தான், எல்லோரும் வந்து பறந்து பறந்து கீழே வந்து விழுவுறாங்க. உடனே வந்து இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு மனம் வந்து யார் மூலியமாக வந்து சித்தார்த்து ராணிக்கு அப்புறம் அந்த பாப்பாவுக்கு பின்னாடி வந்து யார் மூலியமாக பிரச்சனை வருது, நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் வந்து அந்த பொங்கலை வந்து தனியாக விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. தமனா சாவித்திரி இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சாம்பாரை வந்து எடுக்க போனாங்கல்ல, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அதை வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே மனோ வந்து யாரும் இல்லாத இடத்துக்கு போயிட்டு அவங்க வந்து அங்கே வச்சுட்டு வந்துடுறாங்க. எப்படியோ நல்லபடியாக நம்ம வச்சுட்டு வந்தாச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி மனோ வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி சித்தார்த்துக்கிட்ட எல்லோரும் வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலை, எந்த பிரச்சனையும் இல்லை, வந்தவங்க ஏதோ வந்து பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, நான் வந்துட்டேன் சமாளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏறா நீ தனியாக இங்கே வந்த? இல்லை எல்லாருக்கூடையும் வந்தால் அவன் பிரச்சனை பண்ணுவேன்னு சொன்னான், ஆனால் சித்தார்த் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாப்புல, நீ எப்படியா கண்டுபிடிச்சேங்கிற மாதிரி ராணி வந்து கேட்டோன்னே பேசுகிறாங்க அந்த இடத்துல. உனக்கு ஃபோன் வந்துச்சு, நீ பட்டமான, நீ வந்து பொங்கல் விற்கிறத விட்டுட்டு போகிறேன்னா வேறு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நல்லாவே தெரிஞ்சதுனால தான் நான் வந்து பின்னாடியே வந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம சித்தார்த்துக்கு. பரவாயில்லையா, நீ என்னையே பத்திரமா பார்த்துட்டு இருக்கல்ல, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத ராணி, நான் என்னையா பிரச்சனை பண்ணுறேன், உன்னை தேடி தான் எல்லா பிரச்சனையும் வருது, எதுவாக இருந்தாலும் சொல்லு, நாங்கள் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து பேசினோன்னே, பொங்கல் வைக்கணும் டைம் ஆகுது வா ராணி போகலான்னொன்னே வேக வேகமாக வந்து அங்கே பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம நல்லபடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணியாச்சு, ரொம்ப நாள் கழித்து நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லப்பா நீ வாய்ச்சவிடான்னு நினச்சேன், தனியாக நின்னாலும் நீ பர்ஃபார்ம் பண்ணுற, ஒன்னாலையும் வந்து ஜெயிக்க முடியும் போல இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரகுவரன் சும்மானு இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே பொங்கல் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கிழக்கு பக்கமாக வந்து பொங்குதான் அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் சித்ரா வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சித்ராவோட மாயாஜாலம் மூலியமாக வந்து அவங்க எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் ஜார்ஜினியா வந்து ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து செஞ்சாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, பரவாயில்ல மனோ, உன் வாழ்க்கையிலே இப்போ தான் நீ உருப்படியான காரியம் வந்து பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து மனசில் வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. அந்த இடத்துல ஜார்ஜினியா பக்கத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மனோ வந்து கோவப்பட்டுட்டு இருக்காப்புல. எனக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் எல்லாம் உதவி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்க, அதனால தான் நான் இப்போ அமைதியாக இருக்கேன், இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி கோவமாக மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து நீ என்னெல்லாம் செய்யணும்னு தெரியும்ல, தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. இவெல்லாம் என்கிட்ட வந்து நீ உருப்படியான ஒரு காரியம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறத கேட்டாலே வந்து செமையாக வந்து கடுப்பாகுது. என்னடா மனோ இப்படியெல்லாம் பேசுகிற, நீ இது நாள் வரைக்கும் உருப்படியான காரியம் செஞ்சிருக்கியான்னு கேட்டால் உனக்கு கோவம் வருதுன்னா நீ இப்போ தான் முத முதல்ல வந்து வெற்றி பெற்றிருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம ரகுவரனும் வந்து கிண்டல் அடித்து பேசினோன்னே, மாமா ஜார்ஜினியா மேலேயே கோவமாக இருக்கேன், அவருக்கு மாயாஜாலம் இருக்குது, அதனால் பொறுத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஒன்றும் கிடையாது, இங்கே இருக்க தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேங்கிற மாதிரி நம்ம மனோ வந்து கோவப்படுறாங்க. பொங்கல்லேருந்து எல்லாம் வந்து வச்சிட்டு இருக்கிறப்ப அந்த சாமியார் வந்து பேசுகிறாங்க, பொங்கலானது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிரசாதமாக ஆக போகுது, எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும் சரியா ராணின்னொன்னே சக்கரை பொங்கல் தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க போல இருக்குது, எல்லாருக்கும் வந்து கொடுக்கணுன்னொன்னே ஏகப்பட்ட பேர் வந்து வரிசையாக வந்து நிற்கிறாங்க. சாமி முன்னாடி வந்து பூஜை பண்ணுறாங்க. நல்லபடியாக வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பொங்கலை அங்கே வச்சோன்னே அப்படியே பூஜை பண்ணுறதுக்கு பூவெல்லாம் எடுத்து சாமி மேலே வந்து தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த சதியை எப்படி முறியடிப்பாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.